Hello everyone, welcome Level two Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூன் எட்டாம் தேதியான சனிக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய அறிவிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். வருகின்ற ஜூன் இருபத்தி நாலாம் தேதி TamilNadu சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற உள்ளதாக சபாநாயகர் அப்பாவு அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பள்ளிகள் திறக்கப்படும் நாளான ஜூன் பத்தில் மாணவர்களுக்கு பாடப்புத்தகம் மற்றும் நோட்டுகள் ஆகியவை தரப்படும் என பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் வருகின்ற பதிமூணாம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா மற்றும் அவரது தோழி சசிகலாவுக்கு சொந்தமான கொடநாடு எஸ்டேட்டை ஆய்வு செய்வதற்காக சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கான புதிய பேருந்து அட்டை வழங்கப்படும் வரை பழைய பேருந்து அட்டையை பயன்படுத்தி மாணவர்கள் பயணிக்கலாம் என சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. சென்னையில் கூவம் ஆற்றில் இருபத்தி மூணு இடங்களில் கழிவுநீர் கலப்பு தடுப்பு அமைப்புகளை நிறுவும் பணிக்காக ஐம்பது கோடி நிதி ஒதுக்கி தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. ரெப்போ வட்டி விகிதத்தில் மாற்றம் செய்யப்படவில்லை, ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாகவே நீடிக்கும் என ரிசர்வ் வங்கி கவர்னர் சக்திகாந்த் தாஸ் தெரிவித்துள்ளார். டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வழங்க அமலாக்கத்துறை எதிர்ப்பு தெரிவித்ததால் வழக்கு விசாரணையை வரும் பதினாலாம் தேதிக்கு ஒத்திவைத்து டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. நெல்லையப்பர் கோவில் தேர் திருவிழாவை முன்னிட்டு நெல்லை மாவட்டத்திற்கு வருகின்ற ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி உள்ளூர் விடுமுறை அளித்து அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். பாலஸ்தீனத்தில் மக்களை கொன்று குவிக்கும் இஸ்ரேலை கண்டிக்காதது ஏன் என மோடிக்கு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கேள்வி. கர்நாடகாவில் ஹமாரா பாரா திரைப்படத்தை வெளியிட மாநில அரசு தடை. வகுப்புவாத பதற்றத்தை தவிர்க்க படத்திற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு விளக்கம். திருவண்ணாமலை அரசு மருத்துவமனையில் கர்ப்பிணிக்கு உரிய சிகிச்சை அளிக்காததால் குழந்தை இறந்து பிறந்ததாக குற்றச்சாட்டு. அலட்சியமாக செயல்பட்ட மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க உறவினர்கள் கோரிக்கை. வந்தே பாரத் ரயில்களில் சராசரி வேகம் எண்பத்தி நாலு கிலோமீட்டரிலிருந்து எழுபத்தி ஆறு கிலோமீட்டராக குறைப்பு. பல்வேறு காரணங்களில் ரயில்களில் வேகம் குறைக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே நிர்வாகம் தகவல். நம்பர் பிளேட்டுகளில் ஸ்டிக்கர் ஒட்டிய வாகனங்களை பறிமுதல் செய்ய தமிழக அரசுக்கு ஹைகோர்ட் உத்தரவு பிறப்பித்துள்ளது. திமுக எம்பிக்களின் கூட்டம் இன்று மாலை சென்னையில் நடைபெறுகிறது. புதிய எம்பிக்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என அறிவுறுத்த முடிவு. திருப்பத்தூர் மாவட்டத்தில் நாற்பது கோடி ரூபாய் ஜிஎஸ்டி கட்ட ஏழை பெண்ணுக்கு வந்த நோட்டீஸ். விழுப்புரம் வணிக வரி அலுவலகத்திலிருந்து வந்த நோட்டீஸால் ஏழை பெண் கண்ணீர். TamilNadu மற்றும் புதுச்சேரியில் ஜூன் பதினேழாம் தேதி பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்படும் என TamilNadu அரசு தலைமை ஹாஜி சலாம் முகமது அயூப் அறிவிப்பு. முதலமைச்சராக பிரேம்சிங் தமாங் வரும் பத்தாம் தேதி பதவியேற்க உள்ளார் மற்றும் புதிய அமைச்சரவையும் நாளை மறுநாள் பதவியேற்கும் என தகவல் வெளியாகியுள்ளது. புகார்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்க மின்சாரத்துறை அதிகாரிகளுக்கு அமைச்சர் தங்கம் தென்னரசு உத்தரவு. பருவமழையின் போது மக்களுக்கு தடையில்லா மின்சாரம் வழங்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தல்.
காங்கிரஸ் காரிய கமிட்டி கூட்டம் இன்று காலை பதினோரு மணிக்கு நடைபெறுகிறது. நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள், எதிர்க்கட்சித் தலைவர் பதவி குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிப்பு. மோடியை ஆட்சி அமைக்க குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அழைப்பு. நாளை இரவு ஏழு பதினைந்து மணிக்கு பதவியேற்பு விழா என அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியானது. இந்தியாவில் இன்னும் ஒரு வருடத்திற்குள் மறுதேர்தல் நடைபெறும் என சத்தீஸ்கர் முன்னாள் முதலமைச்சர் பூபேஷ் பாகல் கருத்து. மணிப்பூரில் மீண்டும் வன்முறை வெடித்ததால் ஊரடங்கு உத்தரவு அமல். வன்முறை தொடர்பாக வதந்திகளை பரப்ப வேண்டாம் என அரசு எச்சரிக்கை. விழுப்புரம், திருச்சி, தஞ்சை, நாமக்கல், திண்டுக்கல் உள்ளிட்ட இடங்களில் பரவலாக மழை. தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் இன்றும் மழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு அருவியில் ஆர்ப்பரித்து கொட்டும் தண்ணீர். சுற்றுலா பயணிகளை அருவியில் குளிக்க மாவட்ட நிர்வாகம் கட்டுப்பாடு விதிப்பு. நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் மத்திய அரசின் போட்டித் தேர்வுகளுக்கு இலவச பயிற்சி மற்றும் உறைவிடத்துடன் கூடிய ஆறு மாத பயிற்சிக்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லை மணிமுத்தாறு வட்டார பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் என தகவல். சிறுத்தை நடமாட்டம் குறித்து வனத்துறையினர் இரவு பகலாக தீவிர கண்காணிப்பு. அம்மாவின் மரியாதைக்காக ஆயிரம் வேலைகளையும் இழக்க தயார் என பெண் காவலர் ஆவேசம். கங்கனா ரணாவத்தை தாக்கிய பெண் காவலருக்கு வேலை வழங்குவதாக இசையமைப்பாளர் அறிவிப்பு. ஐசிசி டி டுவெண்டி உலகக்கோப்பை போட்டியில் அயர்லாந்து மற்றும் கனடா அணிகள் நேற்று மோதின. கனடா அணி பனிரெண்டு ரன்கள் வித்தியாசத்தில் அயர்லாந்தை வீழ்த்தி த்ரில் வெற்றி பெற்றுள்ளது. பிரெஞ்ச் ஓபன் டென்னிஸ் ஆடவர் அரையிறுதியில் அல்காரஸ் இஸ்பெரா வெற்றி. உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் பதக்கப்பட்டியலில் இந்தியாவுக்கு நான்காவது இடம். சீனா நான்கு தங்கம் உட்பட பதினோரு பதக்கங்களுடன் முதலிடம் வகிக்கிறது. இந்தோனேசிய ஓபன் பேட்மிண்டன் காலிறுதிப் போட்டியில் இந்திய வீரர் லக்ஷயா சென் அதிர்ச்சி தோல்வி. இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஐசிசி டி டுவெண்டி உலகக்கோப்பை ஆட்டத்தில் ஆப்கானிஸ்தான் மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோதின. ஆப்கானிஸ்தான் அணி நியூசிலாந்தை வீழ்த்தி வெற்றி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை எந்த ஒரு மாற்றமின்றி நூறு ரூபாய் எழுபத்தைந்து காசுக்கும், ஒரு லிட்டர் டீசல் விலை தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் முப்பத்தி நாலு காசுக்கும் விற்பனையாகிறது. அதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். சென்னையில் இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஒரே நாளில் முன்னூற்றி இருபது அதிகரித்து ஐம்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி இருபதுக்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலை பொறுத்தவரை ஒரு கிராம் நூறு ரூபாய் ஐம்பது பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.